நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. திமுகவை காலி செய்ய களமிறங்கும் பா.ரஞ்சித். பட்டியலின மக்கள் ஓட்டு காலி, கதறும் திமுக. நம்ம பா.ரஞ்சித் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிவிப்புக்கு கீழே போய் பார்க்கின்ற போது திமுக காரங்க பா.ரஞ்சித் அவர்கள் மீது அதிருப்தியும் தங்களுடைய வேதனையும் பதிவு செய்திருக்கின்றார்கள். அதாவது பா.ரஞ்சித் அவர்களை பொறுத்த வரைக்கும் பட்டியலின மக்களுடைய உணர்ச்சியுடன் விளையாடுகின்றார். தான் தலைவராக வேண்டும் என்பதற்காக திராவிடத்தை காலி செய்கிறாரு அப்படின்னு குறிப்பிட்டு இருக்கிறாங்க. பட்டியலின மக்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சென்சிட்டிவானவங்க. உதவியாக இருந்தாலும் சரி, உபதிரவமாக இருந்தாலும் சரி, அதிகமாக செய்யக்கூடியவங்க. அவங்கக்கிட்ட யாரும் வந்து பார்த்தீங்கன்னா விளையாட மாட்டாங்க. உண்மையை உண்மையாக தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட அணுகுவாங்க. அப்படி இருக்கின்ற தருணத்தில் பா.ரஞ்சித் அவர்கள் ஆம்ஸ்ட்ராங் கொலையை வச்சு இன்னைக்கு அவங்களுடைய உணர்ச்சியுடன் விளையாடுகின்றார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் மூலமாக திமுக ஏன் கதறணும் அப்படின்ற விஷயத்தையும் பா.ரஞ்சித் அவர்கள் அப்படி என்ன ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார் திமுக காலி செய்கிற அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டும் விரிவாக பார்க்கலாங்க. பாயிண்ட் பை பாயிண்டாக சொல்ல போகிறேன். மொத்தத்தையும் கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், பா.ரஞ்சித்துடைய வியூ சரியா இல்லை திமுக பார்க்கின்ற வியூ சரியா அப்படின்றது உங்களுக்கு புரியும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை subscribe பண்ணிக்கிட்டு பாருங்கள். இப்போ முதல்ல பா.ரஞ்சித் அவர்கள் வந்து எழும்பூரில் ராம்டா ஹோட்டலில் இருந்து ராஜரத்தினம் ஸ்டேடியம் வரைக்கும் ஒரு மௌன பேரணி போக போகிறார். ஒரு நினைவேந்தலை வந்து பார்த்தீங்கன்னா முன்னெடுக்க போகிறாரு. ஏன் அதை முன்னெடுக்கிறாரு அப்படின்னு சொல்லும் பொழுது, முதல்ல இந்த கொலைக்கு நீதி கிடைக்க வேண்டும். இரண்டாவது, உண்மையான குற்றவாளி வந்து கைது செய்யப்பட வேண்டும். மூன்றாவதாக, ஒரு தலித் தலைவரை பொறுத்த வரைக்கும் தலித் மக்களுக்கான அரசியலை முன்னெடுத்தார். அவரை காலி பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன், அதற்கு பிறகு அவருடைய அரசியலே காலி பண்ணிடலாம் இல்லையா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் அந்த அரசியலை முன்னெடுக்க வேண்டும். ஆம்ஸ்ட்ராங் கொலை என்பது ஒரு குடும்பத்துக்கான தனி மனித இழப்பு கிடையாது, கொள்கைக்கான இழப்பு, தலித் மக்களுக்கான இழப்பு. அந்த அரசியலை நம்பி இருந்த அத்தனை பேருடைய வாழ்வாதாரம் அவுட்டு. அதனால் ஆம்ஸ்ட்ராங் தனி மனிதனும் அல்ல, அவர் கொண்டிருக்கின்ற கொள்கை என்பது அவருக்கானதும் அல்ல, அவங்க குடும்பத்துக்கானதும் அல்ல, ஒட்டுமொத்த பட்டியலின மக்களுக்கானது. இப்படி ஒரு சித்தாந்தம் என்பது அவர் இல்லைன்னா அப்படியே ஒட்டுமொத்தமாக அழிஞ்சு போயிடும் அப்படின்னு நினச்சி தான் அவரை படுகொலை செய்திருக்காங்க. அந்த அரசியலை நாம் வந்து பார்த்தீங்கன்னா விடவே கூடாது. நூறாண்டு காலமாக இந்த அரசியல் களத்தில் போராடி ஒரு தலைவன் அரசியல் களத்தில் வந்து நிற்கிறான். ஆனால் அந்த தலைவனே இருக்கக்கூடாது என்று காலி பண்ணுறாங்கன்னா, ஒரு தலைவனுடைய இருப்பே இங்கே இருக்கக்கூடாது என்று காலி பண்ணுறாங்கன்னா, அப்புறம் நம்ம அண்ணன் வழி சென்று ஒரு தலைவர் போனானேயா ஓராயிரம் தலைவர் உருவாகி வருவோம், அந்த அரசியலை முன்னெடுப்போம். ஒரு தலைவருடைய இருப்பை காலி பண்ணா அடுத்தடுத்த தலைவர்கள் அந்த இடத்துல வந்து நிற்போம் அப்படின்றத இந்த மண்ணுக்கு காட்டணும் அப்படின்றதுக்காக தான் இந்த நினைவேந்தலை முன்னெடுக்கிறாராம். ரெண்டாவது, ஆம்ஸ்ட்ராங் கொலையான பிறகு நிறைய தலித் தலைவர்கள் வந்தாங்களாம். அப்படி தலித் தலைவர்கள் வந்த பிறகு அவங்க எங்கே போனாங்கன்னே தெரியலையாம். ரெண்டாவது, இந்த தலித் தலைவர்களை பொறுத்த வரைக்கும் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொல்கிறாங்களாம், குற்றவாளிகளை விரைவாக தண்டிக்கப்பட வேண்டும் என்று சொல்கிறாங்களாம். ஆனால் நம்ம ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய நினைவேந்தலை கூட முன்னெடுக்காம இந்த மண்ணில் இப்போ மட்டும்தானா பட்டியலின தலைவர்கள் கொலை செய்யப்படுறாங்க? ஆண்டு ஆண்டு காலமாக பட்டியலின மக்களுக்கு எதிராகவும் பட்டியலின தலைவருக்கு எதிராகவும் வன்முறைகளும் படுகொலைகளும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆம்ஸ்ட்ராங் கொலை 10உடன் 11 தான் அப்படின்னு நியாயப்படுத்துகின்றார்களாம். அப்படிலாம் கிடையாதியா, அப்படிலாம் கடந்து போக முடியாது. ஆம்ஸ்ட்ராங் கொலையில் உண்மையாகவே நீங்கள் வேதனை அடைகின்றீர்கள் என்றால் கடைசி வரைக்கும் அந்த கொலைக்கு நியாயம் கிடைக்கிற வரைக்கும் அவர் பின்னாடி இருக்கணும். அன்றைய காலத்தில் கொலைகள் நடந்ததுன்னா இன்றைக்கும் அதே மாதிரி நடக்குதுன்னா அந்த அரசாங்கத்தை காப்பாற்றுற மாதிரி தானே நீங்கள் செயல்படுறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டியலின மக்களுக்கான தலைவரும் கிடையாது, ஆம்ஸ்ட்ராங் கொலையில் உண்மை கண்டறிய வேண்டும் என்ற நோக்கமும் கிடையாது. அதனால் குறைந்தபட்சம் அவருடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியை நான் முன்னெடுக்கிறேன், அதுலையாவது வந்து கலந்து கொள்ளுங்க. எத்தனையோ தலைவர்கள் இறந்து விட்ட பிறகு பல நாள் நினைவேந்தல் ஊர்வலங்கள், மௌன ஊர்வலங்கள், மெழுகுவர்த்தி ஊர்வலங்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரார்த்தனைகள், போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் என்று ஒரு தலைவர் இறந்த பிறகு எல்லாம் செய்கிறீங்க. ஆனால் ஒரு பெரும் மாபெரும் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா உயிரிழந்திருக்கிறாரு. ஆனால் பட்டியலின தலைவர்கள் சொல்லிவிட்டு அவங்களுடைய பாதுகாவலர் என்று சொல்கிற நீங்கள்லாம் அவருக்கு ஒரு நினைவேந்தல் கூட நீங்கள் எடுக்கலையே. அப்போது நீங்கள் ஏதாவது ஒன்று ஆம்ஸ்ட்ராங் மையப்படுத்தி ஒரு ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ ஒரு நினைவேந்தலோ நடத்தினோம்னா ஒரு அரசாங்கத்துக்கு அவப்பேர் வந்துடும். இந்த பட்டியலின தலைவரை அந்த அரசாங்கம் காப்பாற்றலை என்ற கருத்தானது பட்டியலின மக்களிடையே போய் சேர்ந்துரும் அப்படின்றதுக்காக நினைவேந்தல் நிகழ்ச்சியை கூட நீங்கள் நடத்தலையே, நான் நடத்துகிறேன், தயவு செய்து ஒட்டுமொத்த பேரும் இந்த நினைவேந்தலில் கலந்து கொள்ளுங்க. எப்பா உண்மை குற்றவாளியை கண்டுபிடித்தே ஆகணும்பா, ஒட்டுமொத்த தலித் இயக்கங்களும் ஒன்று சேர்ந்துட்டாங்கப்பா, இதில் தப்பிக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு அரசாங்கமானது விரைவாக செயல்படும். ஆனால் எந்தவித பாகுபாடும் இன்றி தலித் அமைப்புகள், அம்பேத்கரை மையப்படுத்தி அரசு செய்கிறவங்க எல்லாரும் இந்த பேரணியில் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலைக்கு நீதி கேட்கும் நினைவேந்தல் நிகழ்ச்சியை வருகிற 20ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய பா.ரஞ்சித் அவர்கள் முன்னெடுக்க போகிறாரு. ஏங்க யாருங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் கொலையை நியாயப்படுத்துகின்ற அளவுக்கு அன்றைக்கி கொலை நடக்கலையா இன்னைக்கு கொலை நடக்கலையான்னு யாருங்க சொன்னாங்க அப்படின்னு நான் கேள்விப்படவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா, திமுக அரசாங்கத்தை எப்போதும் தூக்கி பிடிக்கக்கூடிய நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பேசுகிறார்.
ஒரு காலத்தில் திருமாவளவன் அவர்கள் தான் என்னுடைய முன்னோடி என்று சொன்ன பா.ரஞ்சித் அவர்கள் ஆம்ஸ்ட்ராங்கனால் அவர் வளர்க்கப்பட்டிருக்கின்றார். அதனால தான் நம் அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் பட்டியலின மக்களுடைய படுகொலை என்பது காமராஜர் ஆட்சியிலிருந்து இன்னைக்கு ஸ்டாலின் ஆட்சி வரைக்கும் நடந்திருக்குன்னு சொல்லிவிட்டு ஒரு பட்டியலை வாசிக்கிறார். இதன் மூலமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா பா.ரஞ்சித் அவர்கள் கடுப்பேறிட்டாருங்க. பாருங்க,
தலித்துகள் வந்து தாக்கப்படுறாங்க அப்படிங்கிறது வந்து இயல்பான ஒன்று தானே, காலங்காலமாக நம்ம சந்தித்து வர விஷயம் தானே. அது ஏதோ திமுக ஆட்சியில் மட்டும்தான் நடக்குதுன்னா அதிமுக ஆட்சியில் நடக்கலையா? கொடியங்குளம் கலவரம் அதிமுக ஆட்சியில் தான் நடந்துச்சு. பரமக்குடி படுகொலை அதிமுக ஆட்சியில் நடந்துச்சு. எம்ஜிஆர் காலத்திலே ஊஞ்சனை படுகொலை நடந்திருக்கு. எம்ஜிஆர் காலத்திலே விழுப்புரம் படுகொலை நடந்துச்சு. விழுப்புரத்தில் 12 பேர் கொல்லப்பட்டாங்க. காமராஜர் காலத்தில் முதுகுளத்தூர் கலவரம் நூற்றுக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டாங்க.
புரியுது சார், புரியுது. நீங்க ரெண்டு ஆட்சி
பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி காலத்தில் முதுகுளத்தூர் கலவரத்தில் ஒரு 1.5 மாதம் 2 மாதம் தொடர் வன்முறை வெறியாட்டம் நடந்தது.
நடந்தது.
ஏராளமான மக்கள் கொல்லப்பட்டார்கள். இரு தரப்பிலும் கூட சேதம் அதிகமாக கொடுக்கப்பட்ட மக்கள் மீது. அந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு காட்சியும் பார்த்தா அண்ணா காலத்திலே வந்து கீழ்வெண்மணி நடந்திருக்கு. அவர் ஆட்சியில் இருக்கும்போது தான் வெண்மணியில் 44 பேர். அதனால அந்த ஆட்சி தான் பொறுப்பு, இந்த ஆட்சி தான் பொறுப்புன்னு அப்படின்னு நம்ம வந்து ஆட்சி மீது பொழிய போட்டுட்டு நம்ம தப்பிக்க முடியுமா?
ரைட்.
இந்த வீடியோவில் வந்து இந்த கொலையை நியாயப்படுத்துகிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அன்னைக்கு நடக்கலையா இன்னைக்கு நடக்கலையா அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அன்னைக்கு நடந்தது இன்னைக்கு நடக்கணுமா? முதலாவதாக கொலை குற்றவாளிகள் இவங்க நீதிமன்றத்தில் தானே போய் சரணடையணும். ஆனால் ஏன் வந்து காவல் நிலையத்தில் சரணடைந்தாங்க அப்படின்றது ஒன்று. இரண்டாவது, சரணடைந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்ற காவலில் போய் அடைக்கப்பட்டு விட்டார்கள். அப்படி நீதிமன்ற காவலுக்கு போனவங்களை போலீஸ் கஸ்டடியில் எடுக்கிறீங்க. அப்படி போலீஸ் கஸ்டடியில் எடுக்கிற குற்றவாளியை நீங்கள் என்கவுண்டர் போட்டுட்டீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த என்கவுண்டர் என்னால் நம்ப முடியாது. ஒரு குற்றவாளியை பிடிக்கின்ற பொழுது அவன் சுட்டுட்டான், அதனால் நாங்கள் சுட்டோம் அப்படின்னு கூட சொல்லலாம் தற்பாதுகாப்புக்காக. ஆனால் சரணடைந்தவன், நீதிமன்ற காவலில் இருந்தவன், போலீஸ் காவலில் எடுத்தவன், இவன் வந்து பார்த்தீங்கன்னா கள்ளத்தனமாக துப்பாக்கி வச்சிருந்தான், அதை எடுத்து சுட்டான், நாங்கள் அதற்கு பிறகு தான் சுட்டோம் அப்படின்னு சொல்லும்போது எங்களால் நம்ப முடியலை. அதனால் என்கவுண்டர் என்பது பார்த்தீங்கன்னா இங்கே இரண்டு விதமாக பார்க்கப்படுகிறது. ஒன்று இயற்கையாக நடப்பது, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா செயற்கையாக சித்தரிப்பது. அதுவும் இல்லாமல் திருவேங்கடம் அவர்கள் தான் வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலையில் முக்கிய குற்றவாளி அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கிய குற்றவாளி திருவேங்கடம் என்றால் அவனை என்கவுண்டர் போட்டுட்டீங்களே, இப்போது திருவேங்கடம் எதற்காக ஆம்ஸ்ட்ராங்கை கொலை பண்ணான்? அந்த உண்மை வெளி வரணுமா இல்லையா? இது வரைக்கும் திருவேங்கடம் வந்து ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்வதற்கான காரணம் என்ன, என்ன சொல்லியிருக்கிறான்? ஆம்ஸ்ட்ராங்கை பொறுத்த வரைக்கும் திருவேங்கடம் அவர்கள் தான் முதல் வெட்டு வெட்டினான், இல்லைன்னு சொல்லலை. அந்த விதத்தில் ஆம்ஸ்ட்ராங்கை வந்து திருவேங்கடம் கொலை செய்தார் என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் திருவேங்கடத்துக்கும் என்ன பகை, அதை முதல்ல சொல்லுங்க. அதனையும் தாண்டி ஆம்ஸ்ட்ராங் கொலை தொடர்பாக நீங்கள் சிசிடிவி காட்சிகளை வெளியிட்டிருக்கீங்க. அப்படி வெளியிட்டிருக்கிற இந்த தருணத்தில் இனி இந்த கொலைக்கு பின்னாடி யாராவது முக்கிய குற்றவாளி இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க தப்பித்து கொள்ள வாய்ப்பு இருக்குது. இல்லை இந்த கொலைக்கு பயன்படுத்தின இன்னும் கூலிப்படையினர் யாராவது தப்பி தவறி இருந்தால் கூட அவங்கள இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையில் சம்மந்தப்பட்டிருக்கிற முக்கிய புள்ளி அவனை போட்டு தள்ளிடுவானா இல்லையா? அதனால் எப்போதும் சரி ஒரு சாட்சியை வெளியிடக்கூடாது அப்படின்னு வந்து புதிய சாட்சிகள் சட்டமானது வெளியிட்டிருக்குது நம்முடைய பாரதிய ஜனதா அரசு. அப்படி இருக்கும் பொழுது இந்த சிசிடிவி கேமராக்கள் காட்சிகள் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொலையினுடைய முக்கியமான சாட்சிகள். இந்த சாட்சிகளை வெளியே விடுவதன் மூலமாக நீங்கள் வெளியில் என்ன சொல்ல வரீங்க அதை முதல்ல சொல்லுங்கள். அதுவும் இல்லாமல் எல்லா மீடியாக்களும் இல்லைனா கூட ஒரு சில மீடியாக்களை பொறுத்த வரைக்கும் திமுகவினர் இதில் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் திமுகவினர் சம்மந்தப்பட்டிருக்காங்களா இல்லையா அதை முதல்ல நீங்கள் சொல்லணும். அதாவது ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டினாங்க தெரியுமா? அப்படி வெட்டினவங்களே வந்து திமுகவினர் வந்து 3 பேர் இருப்பதாக சொல்கிறாங்க. அவங்க உண்மையாகவே திமுக காரங்கள் தானா இல்லை திமுக மீது பழி போடுறாங்களா? அதுவும் இல்லாமல் திமுகவுடைய ஒரு முக்கிய புள்ளி இதனுடைய பின்னாடி இருப்பதாக சொல்கிறாங்களே, உண்மையாக திமுகவுடைய முக்கிய புள்ளி இருக்கிறாங்களா? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய பா.ரஞ்சித் அவருடைய சந்தேகமாகவே இருக்கிறது. மற்ற தலைவர்கள் படுகொலை செய்கின்ற போது எவ்வளோ போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் நிகழும். அப்படி இருக்கும்போது ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்துவிட்ட பிறகு ஆம்ஸ்ட்ராங் வந்து பார்த்திங்கன்னா ரவுடி, பயங்கரமான குற்றவாளி இப்படிலாம் சொல்ல வேண்டிய கட்டாயம் என்ன வந்தது? அவர் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ரவுடியாக இருந்தாரா? அதற்கான ஆதாரங்கள் என்ன சொல்கிறீங்க? இப்போது ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா ரவுடியாக சித்தரிப்பதன் மூலமாக திமுகவினர் எதை சாதிக்கிறாங்க? அப்போது ஒரு பட்டியலின தலைவரை வந்து பார்த்தீங்கன்னா ரவுடியின சித்தரிக்கப்படுகின்ற போது அவருடன் வந்து அவர் கொள்கையை ஏற்றுக்கொண்டு பல ஆயிரம் பேர் பின்னாடி போனாங்கன்னா அத்தனை பேரும் ரவுடிகளா? ரவுடிகள் பின்னாடி தான் போனாங்களா? ஸோ ஒரு ரவுடி கூடாரத்தையே நாங்கள் ஒழிச்சிருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையை வந்து பார்த்தீங்கன்னா நியாயப்படுத்தும் விதமாக ஆண்டாண்டு காலமாக பட்டியலின தலைவர்கள் வந்து படுகொலை செய்யப்படுறாங்கன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு வந்து பா.ரஞ்சித் அவர்கள் நிறைய கேள்விகளை எழுப்புறார். ஆனால் பா.ரஞ்சித் அவர்களுக்கு எதிர்ப்பு இல்லாமையும் இல்லை. ஏ பா.ரஞ்சித்து, ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்ட பிறகு குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுட்டாங்க. நீதிமன்றத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா போய் சரணடைந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்ற காவல் இருக்காங்க. விசாரணையானது சிபிசிஐடி ஆனது தீவிரமாக விசாரித்து கொண்டு இருக்கிறது. அப்படி இருக்கும்போது உனக்கு என்னயா வேணும்? நீ எப்போதும் குத்தி கலர்கிட்டே இருப்பியா? நீ அமைதியாக இருக்க மாட்டியா அப்படின்னும், இரண்டாவது தங்கலான் படமானது ரிலீஸ் ஆக போதா, ஏதாவது பாடல் வெளியிட போறியா, அதற்காக ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலையை வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரத்துக்காக பயன்படுத்துறியா அப்படின்னும், அதுவும் இல்லாமல் நீ இப்போ பிஎஸ்பி தலைவராக போறியா, இப்போ ஆம்ஸ்ட்ராங் இல்லை, ஆனால் அந்த மக்களை பொறுத்த வரைக்கும் அவர் பின்னாடி இருந்தவங்க என் பின்னாடி வரணும் என்பதற்காக ஆர்ப்பாட்டம் நடத்துறியா, அமைதியாக இருக்க மாட்டியா அப்படின்னும், இரண்டாவது பட்டியலின மக்களை நீ தவறாக திசை திருப்புகின்றாய், ஏதோ இந்த திமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையில் உண்மையை மறைப்பது போன்று பட்டியலின மக்கள் ஒட்டுமொத்த பேருக்கும் சந்தேகத்தை எழுப்புற, இந்த சந்தேகம் வேண்டாம், வெளிப்படையாக எல்லா நடவடிக்கைகளும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக அரசாங்கம் செய்யுது. யார் கொலை பண்ணாங்களோ கொலை பண்ணக்கூடிய ஒட்டுமொத்த பேருனுடைய அடையாளங்களை அப்பட்டமாக வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு பின்னாடி யாருமே இல்லை என்று சொல்லியிருக்காங்க. புன்னை பாலு என்கின்ற வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கே சுரேஷனுடைய தம்பி, அவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிட்டிருக்கிறான். அவனுக்கு ஐடியா கொடுத்தது அவங்க மச்சான் அருள். இப்படி ஆர்கே சுரேஷ் அவர்களுடைய கொலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பழிவாங்கும் நடவடிக்கையாக தான் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு அரசாங்கம் சொன்ன பிறகும் பின்னாடி யாரோ இருக்கிறாங்க, பின்னாடி யாரோ இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது உண்மையாக வந்து குற்றவாளியை திமுக அரசாங்கம் கண்டுபிடிக்கல, நம்மெல்லாம் ஏமாத்துதுன்னு சொல்லிட்டு நீங்கள் தவறாக வந்து பார்த்தீங்கன்னா மக்களிடையே கொண்டு போகிறீங்க. திராவிட மாடல் ஆட்சிக்கு பின்னாடி பக்கபலமாக இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தலித் மக்களையும் சிதறடிக்க பார்க்குறீங்க, நீங்கள் யாரோ ஒரு கைகூலி அப்படின்னு வந்து எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் பா ரஞ்சித் அவர்கள் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, புன்னை பாலு இவன் தான் அவங்க அண்ணனுடைய கொலைக்கு பழி வாங்குவதற்காக ஆம்ஸ்ட்ராங்கை கொலை பண்ணான் அப்படின்னு சொன்னால், பொன்னை பாலு இருக்கிறான்னு அந்த புன்னை பாலு பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் பெரிய குற்றங்கள் எதுவும் செய்யாதவனாக இருக்கிறான், முதல் விஷயம். ரெண்டாவது, ஆம்ஸ்ட்ராங்குக்கும் புன்னை பாலுக்கும் இது வரைக்கும் சந்திப்பு நடந்ததாகவும் தெரியல. இதற்கு முன்பாக ஆர்கே சுரேஷ் அவர்களை நம்முடைய ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சொல்லித்தான் கொலை செஞ்சாங்க அப்படின்ற கருத்தியலானது இது வரைக்கும் இருந்ததே கிடையாது. அப்படி ஒன்று இருந்திருந்தா நம்முடைய ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பற்றியான அவதூறுகளை 1000 கலப்புறீங்களே, நீங்கள் தான் ஆதாரத்தை எடுத்து போடுங்களேன் பார்க்கலாம். வாயால் மட்டும் சொல்லிட்டு போகிறீங்க. ஆம்ஸ்ட்ராங்கே ஒரு ரவுடியன்னு நீங்கள் சித்தரிக்கிறீங்க அவர் செத்த பிறகு. ஆனால் நீங்கள் ஆர்கே சுரேஷுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் கனெக்ஷன் பண்ண மாட்டீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு பா ரஞ்சித்தினுடைய ஆதரவாளர்கள் பதிலடி கொடுத்துட்ருக்காங்க. மொத்தமாக திமுகவுக்கு பக்கபலமாக இருந்த பட்டியலின மக்களை வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய பா ரஞ்சித் அவர்கள் திசை திருப்புகின்றாரு. ஸோ இந்த கொலையில் வந்து பார்த்திங்கன்னா குளிர்காய பார்க்கிறாரு, தன்னை வளர்த்துக்கலான்னு பார்க்குறாரு அப்படின்னு வந்து இதுக்கு பின்னாடி ஒட்டுமொத்தமாக அரசியல் தான் இருக்குது அப்படின்னு பா ரஞ்சித்தினுடைய வாயை மூடலாம். ஆனால் ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி அவங்களுக்கு தனிப்பட்ட முறையிலும் சரி, சமுதாய முறையிலும் சரி, அதேமாதிரி ஆம்ஸ்ட்ராங் பின்னாடி வந்த கட்சி தொண்டர்கள் முறையிலும் சரி ஏகப்பட்ட இழப்பு இல்லையா? அதனால் ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவியை பொறுத்த வரைக்கும் உண்மையான குற்றவாளியை இந்த அரசாங்கமானது கைது செய்யலை, அதுக்கு பின்னாடி வேறு யாரோ இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சவங்க நம்முடைய ஆளுநரை பொறுத்த வரைக்கும் டெல்லியில் இருக்கிறாரு. 19ஆம் தேதி தான் திரும்பி வர போகிறாரு. அந்த 19ஆம் தேதி திரும்பி வருகின்ற அந்த தருணத்தில் இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையில் சிபிஐ விசாரணை தேவை என்று சொல்லி ஆளுநரை சந்தித்து வலியுறுத்த போகிறாங்க. ஸோ கட்டிய மனைவிக்கே வந்து பார்த்திங்கன்னா திமுக அரசாங்கம் எடுக்கின்ற நடவடிக்கையானது திருப்தி கிடையாது.
இதில் வேற யாரோ பெரும் புள்ளி இருக்கிறாங்க. இன்னைக்கு கூலிப்படையினரை கைது செய்துவிட்டு முக்கிய குற்றவாளி என்று சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கைது செய்தவர்களுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் என்ன முன்பகை இருக்கிறது அதை சொல்ல மாட்டீங்களே, அதனால் இது பின்னாடி பெரிய சதி இருக்கிறது, அதனால் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று அவங்க மனைவியே போயிட்டு ஆளுநரை சந்திப்பதனால் திமுக அரசாங்கத்தின் மீது பட்டியலின மக்களுக்கு பெருத்த சந்தேகத்தை கிளப்பிவிட்டது. அதனால் பா.ரஞ்சித் அவர்களும் ஆம்ஸ்ட்ராங் கொலையை வச்சு களத்தில் இறங்குவதும் நினைவேந்தல் நிகழ்ச்சியை முன்னெடுப்பதும் ஒட்டுமொத்த பட்டியலின மக்களுடைய வாக்குகளை திமுக போகாமல் தடுக்கிறாரு, திமுகவுடைய சோழியை முடிக்க ஆசைப்பட்டுட்டார் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய அனுதாபிகளே கருத்து தெரிவிக்கிறாங்க. ஆனால் பா.ரஞ்சித் அவர்களை பொறுத்த வரைக்கும் என் தலைவன் குறைந்தபட்சம் நான் நினைவேந்தல் நிகழ்ச்சி நடத்தக்கூடாதா, இத்தனை சந்தேகங்களை கிளப்பியிருக்கிறேன், இத்தனை சந்தேகங்களுக்கு பதிலை சொல்லிவிட்டு என் மீது குற்றச்சாட்டை வையுங்கடா அப்படின்னு கேட்டிருக்காரு. திமுகவில் இருக்கக்கூடிய தலித்தியர்களும் அப்படி இல்லைன்னா திமுக அனுதாபிகளும் பா.ரஞ்சித் அவருடைய கேள்விக்கு பதிலளிக்கட்டும். அதற்கு பிறகு என்னவெல்லாம் விடை வருது, பா.ரஞ்சித் அவர்கள் அரசியல் பண்ணுறாரா இல்லை திமுக யாரையாவது மூடி மறைக்கதா அப்படின்றத நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன். நன்றி நண்பர்கள்.